அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த மக்களவை தேர்தலில் வேட்பாளராக இருந்த நாம் தமிழர் கட்சியுடைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு சாதனையை நிகழ்த்திட்டு இருக்காங்க. அது என்ன இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இந்த மக்களவை தேர்தல் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக முக்கியமான தேர்தலாகவே பார்க்கப்பட்டுச்சு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டையே மூன்றாவது பெரிய கட்சியாக மாறிய பிறகு சந்திக்கிற ஒரு முதல் தேர்தல் அப்படின்ற காரணத்தினாலையும் இந்த மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் வேட்பாளராக சீமான் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவர்களை களமிறக்கியிருந்தாரு. நாம் தமிழர் கட்சியில எப்படி இவ்வளவு மருத்துவர்கள் இருக்காங்க அப்படின்னு அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குள்ளாகி இருந்தாங்க. பொதுவாகவே பிற அரசியல் கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா படிச்சவங்களே ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அரசியலுக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்றதான் காலங்காலமாக தமிழ்நாட்டுடைய அரசியலில் எழுதப்படாத ஒரு சட்டமாக இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க நாம் தமிழ் கட்சியில மட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாக படிச்சவங்க இணையறதுக்கு ஒரு முதல் முக்கிய காரணமே நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் அரசாங்கம் எந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படின்றதையும் நம்ம நாடு எந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக எடுத்துரைக்கிறதும், அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான மாற்றங்களை நிகழ்த்த வேண்டும் அப்படின்னு சீமான் சொல்றது தான் பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்களை அதிகப்படியாக கவர்ந்து நாம் தமிழ் கட்சியில இணைய வச்சிருக்கு. உலக அரசியலை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு மோசமான அரசியல் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது ரொம்பவே தெளிவாக தெரிய வருது. இதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வேண்டும் அப்படின்ற காரணத்தினால அனைவருமே நாம் தமிழ் கட்சியை விரும்பிட்டு இருக்காங்க. இந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அதிகமாக நாம் தமிழ் கட்சியில் இணையறதுக்கும் இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நாம் தமிழ் கட்சிக்கு நிறைய உதவிகள் பண்றதும், அதற்கு பிறகு அவங்களே அந்த வெளிநாடுகளில் நாம் தமிழ் கட்சி குறித்த செய்திகளை பரப்புறதும் அப்படின்னு நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு நிர்வாகிகளாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து ரொம்ப தனித்து காட்டுது அப்படின்னு சொல்லி ஆகணும். நாம் தமிழ் கட்சியில இவ்வளவு மருத்துவர்கள் இருக்காங்க அப்படின்றது சீமான் வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா தெரிய வந்துருந்துச்சு. அதற்கு பிறகு இப்போ இந்த மருத்துவர்கள் என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய மக்களவை தேர்தலுக்கு பிறகு அவங்கவுங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடத்துறதும், அதற்கு பிறகு இந்த மக்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத இவங்களுடைய சொந்த காசு போட்டு பண்ணிட்டு வர்றதும், அதாவது எல்லா பகுதிகளிலுமே அவங்களுடைய சொந்த காசுல டேங்கை போட்டு மக்களுக்கு தண்ணி வர்றதுக்காகவும், அதற்கு பிறகு டிரைனேஜ் எல்லாம் ஒழுங்கா வேலை செய்தா அப்படின்னு அரசு ஊழியர்களுக்கு தொடர்ச்சியாக நிதி உதவி வழங்கி அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க பகுதிகளில் நிறைய வேலை செய்ய வைக்கிறதும், இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி மக்களிடையே ஒரு நல்ல பேர் சம்பாரிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேட்பாளராக இருந்த மருத்துவர்கள் செய்யக்கூடிய சாதனை அப்படின்றது நேற்றைய தினம் இணையதளம் முழுக்க அதிக அளவில் பேசக்கூடிய விஷயமாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தலைப்பு அப்படின்றது ட்விட்டர்ல நம்பர் 1 ட்ரெண்டிங் பிடிச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.